கதவை சாத்தி அறையில் படித்து கொண்டிருந்தான் +2 படிக்கும் வருண். மணி 12 நெருங்க கதவை திறந்து டீயுடன் வந்தாள் சாந்தி. ஏமா சிரமப்படுற? இன்னும் ஒரு மணி நேரத்தில் நானே படுத்துடுவேன். எதுக்கு இப்போ டீ போட்டுட்டு வந்தே என்றான். இருக்கட்டும்பா, கண்ணு முழிச்சு படிக்கிற பையன், டீ குடிச்சா தூக்கம் வராது என சொல்லி டீயை அவனிடம் கொடுத்து கதவை மூடி சென்றாள். சிறிது நேரத்தில் பாட்டி இருமும் சத்தம் கேட்டது. 2 நாட்களாக இப்படித்தான் தொடர்ந்து இருமுகிறாள். கதவை திறந்து வெளியே வந்து, என்ன பாட்டி ஆச்சு, தொடர்ந்து இருமிட்டே இருக்கிறீங்க, மருந்து எடுத்து தரட்டுமா என்றான் வருண். இப்பத்தான் குடிச்சேன், மருந்தும் தீந்து போச்சு. அந்த ஜக்கில் இருக்கிற தண்ணீரை கொஞ்சம் ஊற்றி தரையா, நாக்கு வறண்டு போச்சுப்பா என்றாள் பாட்டி. வயது 70 நெருங்கும் பாட்டி ரொம்பவே தளர்ந்து விட்டாள். அடிக்கடி உடம்புக்கு ஏதாவது வந்து விடுகிறது. தண்ணீரை டம்ளரில் ஊற்றி தந்தான் வருண். தண்ணீரை குடித்த பின், நீ இன்னும் தூங்கலையா? காலையில் அப்பா கிட்ட சொல்லி இருமல் மருந்து வாங்கிட்டு வர சொல்லணும். நான் இருமி இருமி எல்லாரையும் தூங்க விடாமல் செய்கிறேன், என்ன செய்யறது என்றாள் பாட்டி. பரவாயில்லை பாட்டி, நீங்க படுத்துக்க, எனக்கு இன்னும் பரீட்சைக்கு படிக்க வேண்டியது நிறைய இருக்கு என சொல்லி பாட்டியை படுக்க வைத்து போர்வையை போர்த்தினான். காலையில் அப்பா செய்தித்தாள் படித்து கொண்டிருக்க அம்மா காப்பியுடன் வர அங்கு வந்தான் வருண். என்ன வருண், பரீட்சை வரப்போகுது, ப்ரிப்பேர் ஆகிட்டியா என்றார் அப்பா. படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்பா, இன்னும் டைம் இருக்குதுல்ல. ராத்திரி பூரா பாட்டி ரொம்பவும் இருமிட்டு இருந்தாங்கப்பா என்றான் வருண். ஆமா வருண், நானும் கவனிச்சேன் என்றார் அப்பா. இப்படி இருமுனா எங்கே புள்ள நிம்மதியா படிக்க முடியும் என அலுத்து கொண்டாள் சாந்தி. தொடர்ந்து ரொம்ப இருமலா இருக்குது, போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்போம் என்றார் அப்பா. நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்றான் வருண். எதுக்கு இப்ப தேவையில்லாமல் செலவு? டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் டெஸ்ட் பண்ணி என்ன ஆக போகுது? இருமல் போனா இன்னொன்று வந்துடும். தினமும் ஏதாவது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. மருந்து மாத்திரை வாங்கவே ஒரு தொகை செலவாகுது. இதில் டாக்டர் பீஸு டெஸ்ட்டுன்னு இன்னும் ஆயிரக்கணக்கில் செலவாகும் என்றாள் சாந்தி. இப்போ என்ன பண்ண சொல்ற, நாம தானே பார்த்தாகணும் என்றார் அப்பா. ஒன்றும் வேண்டாம், இருமல் மருந்து தீந்து போச்சு, கடையில் கேட்டு இருமல் மருந்து வாங்கி வாங்க, கசாயம் நான் போட்டு கொடுத்தர்றேன், 2 நாளில் சரியாகிவிடும் என்றாள் சாந்தி. இல்லம்மா, எனக்கும் அவங்களை பார்க்க பாவமா இருக்கு, சரியா சாப்பிட்றதில்ல, எழுந்து நடக்கக்கூட தெம்பில்லாம சிரமப்படுறாங்க, போய் டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு வந்தா தான் நல்லதுன்னு தோணுது என்றார். உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா இல்லையா? இப்போ உங்க அம்மாவுக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வைத்தியம் பார்த்துத்தான் ஆகணுமா?
இல்லை செலவு பண்ணியவுடன் எழுந்து ஓட போறாங்களா? பொழுதுக்கும் படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வைத்தியமெல்லாம் தேவையா? நான் சொல்ற மாதிரி செய்யுங்க போதும். சாயந்தரம் வேலை முடிஞ்சு வரும் பொழுது இருமல் மருந்து வாங்கிட்டு வாங்க. சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதீங்க, புரியுதா என கோபமாக கத்தினாள் சாந்தி. பள்ளிக்கு கிளம்ப தயாரானான் வருண். மதியத்துக்கு எலுமிச்சம்பழ சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் செய்து டிஃபன் பாக்ஸில் வச்சிருக்கிறேன். மிச்சம் வைக்காமல் சாப்பிடு. படிக்கிற பிள்ளை நீ, உன் உடம்பை பார்த்துக்கணும், சரியா என்றாள் சாந்தி. எதுக்குமா வேலையை இழுத்து விட்டுக்கிற? தயிர் சாதம் மட்டும் போதாதா என்றான் வருண். உனக்கு செய்யறதில் எனக்கு என்ன சிரமம்? நீ நல்லா சாப்பிட்டு வந்தால் அதுவே சந்தோஷம் என்றாள். பாட்டி படுத்திருக்கும் அறைக்கு வந்தான் வருண். படுக்கையில் கண்மூடி படுத்திருந்தாள் பாட்டி. பாட்டி தூங்குறியா? நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன். மெல்ல கண்ணை திறந்து எதிரில் நிற்கும் பேரனை பார்த்து, போயிட்டு வாப்பா, பார்த்து ஜாக்கிரதையா போகணும், சரியா என்றாள் பாட்டி. சரி என்றான். இருமல் இப்ப பரவாயில்லையா என்றான் வருண். எங்கப்பா, விடியற்காலையில் கொஞ்ச நேரம் அசந்து தூங்கினேன். என்னமோ இந்த கடவுள் இன்னும் என்னை பூமியில் வச்சு எல்லோரையும் சிரமப்படுத்துறான் என்றாள் பாட்டி. சரி பாட்டி, அம்மா கசாயம் போட்டு தரேன்னு சொன்னாங்க, குடிச்சிட்டு தூங்குங்க, நான் சாயந்தரம் வந்து பார்க்கிறேன் என்றான் வருண். சைக்கிள் கேரியரில் பேக் மற்றும் லஞ்ச் பாக்ஸை வைத்து, சரிம்மா நான் கிளம்புறேன் என்றான். சரி வருண், பார்த்து போ, ஒழுங்கா சாப்பிடு, சாயந்தரம் உனக்கு பிடிச்ச டிஃபன் ஏதாவது செய்து வைக்கிறேன் என்றாள் சாந்தி. சைக்கிளில் ஏறும் முன் அம்மாவை பார்த்து, அம்மா நான் அப்பா மாதிரி இருக்க மாட்டேன். நீ எனக்காக எவ்வளவு செய்கிற, என் மேல் எவ்வளவு பிரியம் பாசமெல்லாம் வச்சிருக்க. நாளைக்கு எனக்கு கல்யாணமாகி வயசாகும் பொழுது உனக்கு உடம்புக்கு முடியாமல் ஏதாவது வந்தால் என் மனைவி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக வேண்டாம், மருந்து மட்டும் வாங்கி கொடுத்தால் போதும், வீண் செலவு செய்ய வேண்டாம்னு சொன்னால் அப்பா மாதிரி அதை கேட்டுட்டு வாயை மூடிட்டு நான் போக மாட்டேன். உன்னோட வேலையை பாரு, என் அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். பொண்டாட்டிங்கிறதுக்காக நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்ட மாட்டேன்னு சொல்லிடுவேன். உன்னை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் காமிச்சு உன்னை நல்லா பார்த்துப்பேன். சரிம்மா, நான் கிளம்புறேன் என்றான் வருண். சைக்கிளில் ஏறும் பொழுது அவன் பேசியது மனதில் முள்ளென தைக்க அந்த இடத்தை விட்டு அசையாமல் அப்படியே நின்றாள் சாந்தி. அப்பொழுதுதான் அவள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறாள் என்பதை உணர்ந்தாள். கணவர் வேலைக்கு கிளம்பும் முன் சாயந்தரம் பாட்டியை ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போய் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய வைத்திய செலவை பார்க்க சொல்லி அனுப்பினாள். அன்றிலிருந்து தனது மாமியாரை நல்லபடியாக கவனிக்க தொடங்கினாள் சாந்தி. மகன் சொன்ன ஒரு சொல்லில் அவளுக்கு சுருக்கென பட்டுவிட்டது. தனக்கும் வயசானால் தான் செய்யும் தவறுதான் தன்னுடைய மருமகள் செய்வாள் என அப்பொழுதிலிருந்து கணக்கு பார்ப்பதையே தவிர்த்து விட்டாள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க.